மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஆசிய கிண்ணத்துக்கான இறுதிப் போட்டி இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான போட்டி நேற்றைய தினத்தில் துபாயில் ஆரம்பமாயிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆசிய கிண்ண வரலாற்றிலே 41 வருடங்களாகியும் முதலாவது முறையாக இம்முறை பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகள் இறுதிப் போட்டியில் சந்தித்தது கொண்டது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டி துபாயில் ஆரம்பமாகியிருந்தது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தெரிவு செய்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரை சிறப்பான ஆரம்பத்தை அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 9.4 பந்து வீச்சில் 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 58 பந்துகளில் 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பர்கான் 38 பந்துகளில் 4 ஓட்டங்கள், 5 6 ஓட்டங்கள், 3 ஓட்டங்களாக 57 ஓட்டங்களை பெற்று சிறப்பாக துடுப்படுத்தாடி கொண்டிருந்த வழக்கில் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி அவரை ஆட்டம் இழக்க செய்திருந்தார். அதன் பின்னதாக பக்கர் சமான் 35 பந்துகள் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக 46 ஓட்டங்களை பெற்று அரைச்சதத்தை கடப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் மீண்டும் ஆட்டம் இழப்பு வருண் சக்கரவர்த்தியால் ஏற்படுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த இரண்டு வீரர்களை தவிர ஒவ்வொரு வீரரும் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை விட இரண்டாவது விக்கெட்டுக்காக 113 ஓட்டங்களில் வீழ்த்தப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க. 2 விக்கெட்டுகள் 12.5 பந்து வீச்சில். அதன் பின்னதாக முகமது ஆரிஸ் 0 ஆட்டம் இழந்திருந்தார். 13.3 பந்து வீச்சில் 114 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள். சல்மான் ஹா அணியின் தலைவர் 8 ஓட்டங்கள். உசைன் தலாட் மற்றும் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க சஹின் அப்ரடி 0, பாஹிம் அப்ராத் அஸ்ரப் 0, ஹரிஸ் ராவ் 6 ஓட்டங்கள் மற்றும் அப்ரார் அகமட் ஆட்டம் இழக்காத ஒரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காத என்பதை குறிப்பிடத்தக்கது. ஆகவே அடுத்தடுத்த விக்கெட்டுகளை விட்டு கொடுத்திருந்தார்கள். 126 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், 131 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள், 133 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள், 154 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகள், 134 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள், 141 ஓட்டத்தில் 9 விக்கெட்டையும் 146 ஓட்டங்களில் சகல விக்கெட்டுகளும் இழந்து 19.1 பந்து வீச்சில் பாகிஸ்தான் அணி ஒரு சிறப்பான இலக்கை அடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட 146 ஓட்டங்களில் வீழ்ந்தது பாகிஸ்தானர்களுக்கு ஏமாற்றமாக அமைந்திருந்தது. இந்திய பந்து வீச்சாளர்களை குல்தீப் யாதவ் 4 பந்துகளில் 30 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளையும் இந்த போட்டித் தொடரில் 17 விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசிய கிண்ணம் வரலாற்றில் 2025ஆம் ஆண்டுக்கான போட்டிகளிலே 17 விக்கெட்டுகளை வீழ்த்தி அதிகூடிய விக்கெட்டுகளை வீழ்த்திய வரிசையில் அவர் முதலிடத்தை பிடித்திருந்தார். ஜஸ்பிரித் பும்ரா, அக்ஷர் பட்டேல் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தலா 2 விக்கெட்டுகளையும் பந்துவீச்சு வீழ்த்தியிருந்தனர்.
பாகிஸ்தானியை பொறுத்தவரை 33 ஓட்டங்களுக்கு இறுதியாக பெறப்பட்ட 33 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகளை வீழ்ந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியை பொறுத்தவரை 147 ஓட்டங்கள் இலக்குவாக பெற்று விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் ஆரம்ப துடுப்பாட்ட அதிர்ச்சடியாக துடுப்படுத்த ஆடக்கூடிய அபிஷேக் சர்மா 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்த 1.1 பந்து வீச்சில் 7 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தது. சூரியகுமார் மந்த வேகத்திலே ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழக்க 2.3 பந்துவில் 10 ஓட்டங்களுக்கு இரண்டாவது விக்கெட்டும், சுப்மன் கில் 12 ஓட்டங்கள் பெற்றது உலகில் 4 ஓவர்கள் நிறைவின் போது 20 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிந்தது. அதன் பின்னதாக நான்காவது விக்கெட்டுக்காக சஞ்சு சாம்சன் மற்றும் திலக் வர்மா 50 பந்துகள் எதிர்கொண்டு 57 ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். இவருடைய சிறந்த இணைப்பாட்டம் இந்திய அணிக்கு வலு சேர்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் சஞ்சு சாம்சன் 21 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 1 அடங்களாக 24 ஓட்டங்களோடு 77 ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையில் நான்காவது விக்கெட்டை விட்டுக் கொடுத்திருந்தார். ஐந்தாவது விக்கெட்டுக்காக திலக் வர்மா மற்றும் சிவம் தூபேக்கு இடையிலான இணைப்பாட்டம் 40 பந்துகளில் 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் சிவம் தூபே 22 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 3 அடங்களாக 33 முக்கியமான ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொடுத்து 19வது பந்து ஓவரிலே 137 ஓட்டங்கள் பெற்றிருந்தவளை ஐந்தாவது விக்கெட்டை இழந்திருந்தார். ஆகவே இறுதி நேரத்தில் ஒரு பந்தில் ஒரு ஓட்டம், 3 பந்தில் ஒரு ஓட்டம் தேவை என்ற அடிப்படையில் ரிங்கு சிங் ஆடுகளத்துக்கு வந்து ஒரு பந்தில் ஒரே 4 ஓட்டத்தோடு இந்த போட்டியை வெற்றி பெற செய்திருந்தார். திலக் வர்மா இறுதி வரை சிறப்பான ஒரு நிதானமானவும் அதிரடியான துடுப்பாட்டத்தின் மூலம் 53 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3, 6 ஓட்டங்கள் 4 இடங்களாக 69 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்து 19.4 பந்து வீச்சில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் எடுத்து 160 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 5 விக்கெட்டுகள் 2 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் இந்திய அணி ஆசிய கிண்ண வரலாற்றிலே 9வது முறையாக இந்த கிண்ணத்தை கைப்பற்றிருக்கிறது. கடைசியாக நடந்த 5 கிண்ணங்களில் 4 கிண்ணங்களை இந்திய அணி பெற்றுக் கொடுத்திருக்கிறது. சேசிங் செய்யும் துடுப்பாட்ட வீரராக சிறப்பாக திலக் வர்மா 11 இன்னிங்ஸ்களில் 370 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 92.50 சராசரியோடு ஸ்ட்ரைக் ரேட்டில் 134.54 மற்றும் 3 அர்த்தசதங்களாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டித் தொடரில் 7 இன்னிங்ஸ்கள் 314 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த அபிஷேக் சர்மா இந்த போட்டியின் தொடரின் ஆட்ட நாயகனாக தெரிவானார். மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.